ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு அனுப்ப போற ரூட்டா இது என்ன நம்ம எதிர்களுக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டாட்டு என்னது எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலுநாச்சார வச்ச யார் வேலுநாச்சார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாகவே பேச அனுமதி கேட்குறதே பத்து நிமிஷம் தான் கேட்குற தெரியுமாடா ஏய் திருச்சியில் இந்த போராட்டம் போராடல அதுக்கு கேட்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்புல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கனு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்க அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போகாத பென்சிங் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர் சிமச்சி வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசன் குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு வரும்போது முன்னாடி நிக்கிறோம் என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் அவர் வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு இப்படிலாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கேடா கேட்டல முதல் முதல் காட்சியாக தோல் அதே தான் அப்புறம் ஏனை எதிர்க்கிறீங்க உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லைப்பா இருப்பா நான் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்லன்னா குறுக்க வரும்போது வேணாடா இவன் வேற ஒரு இதுன்னா வருது எதிர்க்க வேண்டிய தேவையான எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி இப்போது பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓம் கொள்கை சொல்லு அது எதிராக இருக்கா இல்லையான்னு நம்ம நான் சொல்கிறேன் ஏடா சிரிக்கிறா சிரிக்கிறா ஏய் முதலில் ஓம் கொள்கையை சொல்லுப்பா ஏன் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்க திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுக அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதான் அது பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதிலேயாவது இருக்காட தம்பி எல்லாம் சேம் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது பார்த்தி சேஞ்ச் சேஞ்ச் நோ ஓட்டு குழப்பிக்காத ரெண்டா இந்த நாட்டிலே தமிழ் தேசிய நமக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சினையை தந்தவன் அவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் அவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல் இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம் ஏடிஎம்கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம் டிஎம்கே உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்கிறோம் ஒழிக்கிறத கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ நாயகன் என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகள் நன்மையை வைத்து திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து எப்படி அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவை ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் இல்லை அங்கே உண்மையும் நேர்மையும் தான் இருக்க முடியும் அதை தான் நாம சொல்லணும் நீ அப்படி எதையுமே சொல்லாமல் வந்து இப்போதானே வந்திருக்காருன்னு இப்போதுக்கு வர அப்புறமா வா நான் இவங்கள முடிச்சுக்கிறேன் இப்போ எதுக்கு வரணும்னு சொல்லு தம்பி முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம் முதலமைச்சராயி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் சொல்றேன்ல எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம் முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது மூணாவது நாலாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் என்ன தம்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பின்னறுப்பு அருவ மாற்றி வரி மாதிரி இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மருத்துவமனை இருக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் என்ற நிலையை என் தாய்நாட்டில் இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல அதை புரிஞ்சுக்கணும் இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கிச் சம்மந்த கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு என் உயிர் தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்களின் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது என்பது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநல காடு உடையதாக குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி வந்துட்டு தம்பி திமுகவின் தோற்றுனர் பேரறிஞர் அண்ணன் அதிமுக வரலாறு திரும்ப நீ தான் திரும்ப புரிதா திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எதிர்ப்பவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் திராவிடம் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது எப்படி பார்த்தாலும் சங்கி நான் கூட சொன்னேன் சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல்லு இல்லை அது சமஸ்கிருதம் அப்போ அங்கே இருந்த திருட்டு மாடல் அது தமிழ் இல்லை ஆங்கிலம் எது திராவிட மாடல் ஆட்சி அது எதிர்க்கணும்னு ஒன்றும் இல்லை நீ நான் கேட்குற கேள்வியை சொல்லு தமிழ் சணியன் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் உன் தமிழில் என்ன இருக்கிறது இப்போ நான் ஒரு தமிழன் இவர் தெலுங்கர் என் நிலத்தில் வாழ்கிறார் இவர் ஒரு கன்னடர் என் நிலத்தில் வாழ்கிறார் இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி இவர் ஒரு பீகாரி ஒரு குஜராத்தி எல்லாரும் என் தாய் நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னடர் நீ உன் உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியிலெல்லாம் இருக்கு என் மொழியில் இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் ஆத்தூர் அபிமமா சொல்லுகிறான் உலகத்திலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் அதையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று அந்த தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதிவு செய்யிறான் நீ என் மொழியை ஒளி என்கிறான் அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதல் இனிதானது எங்கும் இல்லை என்றான் இவன் பாப்பா நீ எனக்கு தந்த எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு என் தாயை இழிவுபடுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற நீ தமிழ் காட்டுமிராண்டி நீ தமிழ் முட்டாள்களின் பாசை நீ யாரு முட்டாள் தானே நீ முட்டாள் காட்டுமிராண்டியா காட்டு ஏண்டா இவ்வளவு வேறு பேசுறீங்க இவ்வளவு கேள்வி இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இன முன்னோன் வரலாறு எனக்கு வழிகாட்டியிருக்கு நீங்க எழுதி வச்சுக்கிட்டு இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கேனா டப்பிங் தேட்டர் டப்பிங் பேசுற மாதிரி ஆபி பேச்சு கூடாது சொந்த பேரையே மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனா சொல்லியிருக்கான் உசிலம்பட்டியில கள்ளர்கள் இருக்காங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசிலம்பட்டி விஜய் என்னது ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்கே இன்னொன்னு டிஎம்க்கு என்ன ரெண்டு பேர் ஒரு பம்பளை டிஎம்க்கு திருடி இருக்கா இன்னொரு பம்பளை டிவிக்கு எல்லாம் திருடி இருக்கா ஒரு டீம் மாஸ்டர் என்னது அண்ணனே அமைதியா போகும்போது விட்டுறணும் நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய் வாய் தோண்டும் போது பிரபல் கொஞ்சம் தானே பெரியார் கொள்கை வழிகாட்டின்ல எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாங்கன்னு கேட்டேன் அது சொல்லு நல்லா இருக்கேன் நானும் பின்பற்றிக்கிறேன் என்ன வேணும்னாப்பா செய்கிறேன் வேணும்னா செய்கிறேன் டேய் வேற ஆளாக இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்துருப்பான் இல்லைன்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான் பைத்தியமாய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்குள்ள இருக்கிற ஊர்தியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவேன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்களாம் நீ வந்து போயிட்டு என்னென்ன இதை தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை நல்லா பேசுறாப்லையா தம்பி நம்மளே ஆதரிக்கலாம் முகத்தை பார்த்து என் முகம் தான் போடுங்க அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாய் போகும் என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் என் மதத்தை பார்க்காதீர்கள் அதை கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படிதான் பார்க்கணும் அதை பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி அப்படிதானே வைக்கணும் நோம்பு கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்ன தெரியுமா எங்க மச்சனை என் தம்பி எல்லாம் மச்சான் வாமச்சா இப்ப இருக்கு யாருமே வரலன்னா நான் வரேன் எல்லாரும் வந்து குடிக்கிறான் ஒரு எங்க அண்ணன் இறந்து போயிட்டா நம்ம அண்ணன் பாருங்க பாருங்க அந்த இந்த ஒருலாம் ஒரு நாள் முஸ்லீம்லாம் ஏன்னா இந்த போராட்டத்துக்கு வரலன்னு நீ வேற மானத்தை கிடைக்காம சும்மா அப்படின்னா ஏதோ ஒரு நாள் முஸ்லீம் ஒரு நாள் மட்டும் வருவாங்க அதுதான் தவறு நான் என் தம்பி எல்லாம் வந்து நீ வாங்க நான் இப்போவும் சொல்றேன் என் மக்களின் உணவுக்கானவன் இல்ல அவர்கள் உணர்வுக்கானவன் உரிமைக்கானவன் அவர்களுக்கு உயிரானவன் அதனால நான் போய் இந்த ஒரு நாள் விருந்துல போய் சார் பங்கேற்று சார் சாப்பிட்றதுக்கான ஆள் இல்லை நான்